ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டோ தேன் பண்ணை கள்ளக்குறிச்சி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேன் கூண்டில் வந்து சக்கரை தண்ணி வச்சு நம்ம ஏமாத்துறாங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இப்போ மழை சீசன் அப்போ தேன் கூண்டு தேனீக்கள் வந்து அதோட போய் தேன் வந்து எடுத்துட முடியாது அதிகமாக. சில டைம் வந்து எல்லா டைம்லையுமே பூ இருக்காது பூ இருக்காது. அதனால் வந்து நம்ம தேன் இல்லைன்னா நம்ம அந்த கூண்டில் வந்து சக்கரை தண்ணி வைக்கணும். இதில் பாருங்கள், இப்போ இந்த கூண்டில் வந்து தேன் வந்து பாருங்கள் இருக்குது. இந்த ஃப்ரேம்லாம் பாருங்கள், ஃபுல்லாக தேன் இருக்குது. அடுத்த ஃப்ரேமும் நம்ம எடுத்து பார்க்குறோம். இதுலேயும் பாருங்கள், மேலே வந்து தேன் இருக்குது. இது வந்து ஃப்ரூட் சேம்பர். இதில் வந்து தேன் இருக்கும். இந்த தேன்லாம் நம்ம எடுத்து நம்ம எடுக்கவே கூடாது இதில். இப்போ இந்த கூண்டில் வந்து பாருங்கள், தேன் இருக்கிறதால நம்ம வந்து சக்கரை தண்ணி வைக்கல. இதே பாருங்க, இப்போ அடுத்த கூண்டு பார்க்குறோம். இந்த கூண்டில் வந்து பாருங்கள், இந்த கூண்டில் ஒரு ஃப்ரேம் எடுத்து இதில் பாருங்கள், சுத்தமாக தேன் இல்லை. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால ஒரு துள்ளி கூட தேன் இல்லைங்க. அடுத்த ஃப்ரேம் எடுத்து பார்க்குறோம். இதில் வந்து பாருங்கள், சைடில் எக்ஸ்ட்ரா கட்டு கட்டிக்கிற வந்து நம்ம இதாக கட் பண்ணி போட்டுருணும். இதுலேயும் பாருங்கள், கொஞ்சம் கூட தேனே இல்லை இதில் வந்து. இதில் இப்போ சுத்தமாக தேன் இல்லாதால நம்ம இப்போ இதில் வந்து சக்கரை தண்ணி வைக்கிறோம். ஏன் வைக்கிறோன்னா, இப்போ நம்ம தீனியே இல்லைன்னா இப்போ அங்கே எங்கேயுமே பக்கத்தில் பூ இல்லாதால அது தேன் வைக்கல. அதெல்லாம் வந்து அந்த கூண்டு வந்து பிரிச்சுட்டு போவோம். அது போகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சக்கரை தண்ணியை வைக்கிறோமே. இல்லை பாருங்க, த்ரீ is to ஒன்று என்ற விகிதத்தில் வந்து நம்ம சர்க்கரையை கொஞ்சம் வச்சு தண்ணி ஊற்றி நம்ம ஃபுல்லாக கலக்கி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக கலக்கிக்கணும். சக்கரை தண்ணி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு இப்போ நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா ஏதாச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பிளாஸ்டிக் டப்பா வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இதில் சக்கரை தண்ணி ஊற்றி விட்டு இதோட வச்சக்கூடாது. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன குச்சி இலை, காஞ்சி போன இலை அதே மாதிரி வைக்கணும். அப்படின்னா தேனி வந்து அதில் தண்ணி குடிக்கும்போது உள்ளே வீந்துடும். விழுந்துச்சுன்னா செத்துரும் அது தேனி. அதனால் இது வச்சுட்டா இது மேலே உட்காந்து தண்ணி குடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.